எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் ரெண்டாம் பாடம், அதாவது மனித உடல் உறுப்பு மண்டலங்கள், மனித உடல் உறுப்பு மண்டலங்கள் பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். குழந்தை பிறப்பின் போது தாய் அதிக வலியை உணர்வதற்கு காரணமான ஹார்மோனின் பெயர் என்னன்னா ஆக்சிடோசின். குழந்தை பிறப்பின் போது தாய் அதிக வலியை உணர்வதற்கு காரணமான ஹார்மோனின் பெயர் வந்து ஆக்சிடோசின். அடுத்து மாதவிடாய் சுழற்சிக்கு காரணமான ஹார்மோனின் பெயர் என்ன அப்படின்னா புரொஜெஸ்ட்ரோன். மாதவிடாய் சுழற்சிக்கு காரணமான ஹார்மோனின் பெயர் வந்து புரொஜெஸ்ட்ரோன். அடுத்து புன்னகைத்தல் உருவாக காரணமான தசை நிகழ்வு என்னென்னா இயங்கு தசைகள். புன்னகைத்தல் உருவாக காரணமான தசையின் பெயர் வந்து நிகழ்வு வந்து இயங்கு தசைகள். அடுத்து மூளை எந்த எலும்புகளால் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா மண்டையோடு. மூளை எந்த எலும்புகளால் பாதுகாக்கப்படுகிறதுனா மண்டையோடு. அடுத்து நாளம் நாளமில்லா சுரப்பியாக வேலை செய்கிறது எது அப்படின்னா கணையம். கணையம் வந்து நாளம் நாளமில்லா சுரப்பியாக வேலை செய்கிறது. அடுத்து சிறுகுடலின் உட்புற சுவரில் காணப்படும் விரல் போன்ற நீட்சிகள் பெயர் என்னென்னா குடல் உறிஞ்சிகள். சிறுகுடலின் உட்புற சுவரில் காணப்படும் விரல் போன்ற நீட்சிகள் குடல் உறிஞ்சிகள். அடுத்து உணவு குழாய்களில் உள்ள குறிப்பிட்ட பணி ஏதுமற்ற உறுப்பு வந்து குடல் வால். உணவு குழாய்களில் உள்ள குறிப்பிட்ட பணி ஏதுமற்ற உறுப்பின் பெயர் வந்து குடல் வால். அடுத்து தோலுக்கு நிறமளிப்பு வந்து மெலனோசைட்டு. தோலுக்கு நிறமளிப்பு வந்து மெலனோசைட்டு. அடுத்து மனித உடல்களில் உள்ள தசைகளின் எண்ணிக்கை வந்து 700. மனித உடல்களில் உள்ள தசைகளின் எண்ணிக்கை வந்து 700. அடுத்து எண்ணெய் சுரப்பி சுரக்கும் எண்ணெயின் பெயர் என்ன அப்படின்னா சீபம். அடுத்து 5 முள்ளெலும்புகள் இணைந்து உருவாகும் எலும்பு வந்து திருவெலும்பு. 5 எலும்புகள் இணைந்து உருவாகும் எலும்பின் பெயர் வந்து திருவெலும்பு. அடுத்து இடுப்பில் உள்ள கிண்ண குழி வந்து என்ன அப்படின்னா அசிட்டாபுலம். இடுப்பில் உள்ள கிண்ண குழியின் பெயர் வந்து அசிட்டாபுலம். அடுத்து காரை எலும்பும் கை எலும்புகளும் பொருந்தும் குழி வந்து கிளினாய்டு குழி. காரை எலும்பும் கை எலும்புகளும் பொருந்தும் குழி பெயர் வந்து கிளினாய்டு குழி. அடுத்து மனித உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை என்னென்னா 206. மனித உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை 206. அடுத்து உணவு பாதையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கும் இடம் வந்து இரைப்பை. உணவு பாதையில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கும் இடம் வந்து இரைப்பை. அடுத்து உணவு பாதை நீளம் வந்து 6 முதல் 10 மீட்டர் வரை. உணவு பாதை நீளம் 6 முதல் 10 மீட்டர். அடுத்து உமிழ்நீரில் உள்ள லைசோமின் வேலை வந்து நோய் கிருமிகளை அழித்தல். உமிழ்நீரில் உள்ள லைசோமின் வேலை வந்து நோய் கிருமிகளை அழித்தல். அடுத்து மனித உடலில் மிகவும் கடினமான பகுதி எதுன்னு பார்த்தா எலும்பு மஞ்சை. மனித உடலில் மிகவும் கடினமான பகுதி வந்து எலும்பு மஞ்சை. அடுத்து இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் வந்து பெரிகார்டியம். இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் பெரிகார்டியம். அடுத்து நுரையீரல் புளூரல் சவ்வுகளுக்கு இடையே உள்ள திரவம் வந்து புளூரல் திரவம். நுரையீரல் புளூரல் சவ்வுகளுக்கு இடையே உள்ள திரவம் புளூரல் திரவம். உடலின் மிகப்பெரிய சுரப்பி என்னென்னா கல்லீரல். உடலின் மிகப்பெரிய சுரப்பியின் பெயர் வந்து கல்லீரல். அடுத்து தொண்டையும் நடுச்செவியையும் இணைக்கும் குழாய் எதுன்னா யூஸ்டேசியன் குழாய். தொண்டையும் நடுச்செவியையும் இணைக்கும் குழாயின் பெயர் வந்து யூஸ்டேசியன் குழாய். அடுத்து சிறுநீரகத்தின் செயல் அலகு வந்து நெப்ரான்கள். சிறுநீரகத்தின் செயல் அலகு என்னென்னா நெப்ரான்கள். அடுத்து இரண்டு நுரையீரலுக்கு நடுவே இருப்பது என்னென்னா மீடியாஸ்டினம். இரண்டு நுரையீரல்களுக்கு நடுவே இருப்பது வந்து மீடியாஸ்டினம். அடுத்து கல்லீரல் ஒரு நாளமுள்ள நாளமில்லா சுரப்பியாகும். கல்லீரல் ஒரு நாளமுள்ள நாளமில்லா சுரப்பியாகும். தோல் சூரிய ஒளியால் தயாரிக்கும் வைட்டமின் வந்து டி. தோல் சூரிய ஒளியால் தயாரிக்கும் வைட்டமின் பெயர் வந்து டி. தொடர்ச்சியாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். group 4 group 1 எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம அடுத்த பாடத்துலேருந்து வினா விடை பார்க்கலாம். நன்றி.